நீங்க பாடுங்க சும்மா அப்படியே.
இந்த மாதிரி ஃபீட்பேக் ஏதாச்சும் பண்ணுங்க, நான் சேர்ந்து பாடிட்டு வரேன். வேணாமா? பில் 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 பில்லோ பிஸ்ஸு ஏ வாட்டு கண்ணு தெரிய முடியுது. பில் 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 பில்லோ பில்ஸு பிரச்சனையில் பார்ப்போம் பிளஸ், ஏன்னா நீ கேளு பாசு, நாங்கெல்லாம் மிடில் கிளாஸு, கொசுவோட ஃப்ரெண்ட்ஸை போட்டு சில நாள் தூக்கத்தை விட்டு ஃபேனோட சத்தம் கேட்டு படிப்போமே புதுமெட்டு. ஆனாலும் இந்த லைஃப் தான் கெத்துன்னு சொல்வோம், மனக்கோட்டை கட்டி கிங்க வாழ்வோம், இருப்பதை வச்சுக்கிட்டு மச்சு சிரிக்க ட்ரை பண்ணும் மனம் பாரு தெளிவான குழப்பணுங்க. ஆனா எங்க லைஃபே ஜோறு சர்தாம்போ சர். மைக்கில் கொஞ்சம் பாடுங்க. சர்தாம்போ சர்தாம்போன்னு லைஃபை ஓட்டும் எங்குங்கோ, சலிப்பெல்லாம் சமாளிச்சு சக்சஸ் பண்ணும் டீமுங்கோ, வந்தாலும் வரலனாலும் நாங்க ஆல்வேஸ் வெயிட்டுங்கோ, மிடில் கிளாஸ் சேலஞ்ச் எல்லாம் செய்ய விடவும் ஹைட்டுங்கோ. எவ்வளோ பெரிய பல்லை பாருங்க. நன்றி. உண்மையிலே இந்த நான் ஸ்டுடியோக்குள்ளே போய் பாட்டை கேட்ட உடனே சாருடைய ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா நாங்கள்லாம் சினிமாவில் வர்றதுக்கு முன்னாடி இண்டிபெண்டாக எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத சாரோட பயணித்து நான் பக்கத்தில் இருந்து பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம். பட்டறையை உருவாக்கி கொடுத்தவருக்கும் பட்டறையில் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கும் நன்றி. இந்த படத்தை இருபத்தி ஒன்றாம் தேதி போய் எல்லோருமே திரையில் பார்த்து எங்களை வாழ்த்தணும்னு வேண்டிக்கிறோம். நன்றி.